நம்ம எல்லாருக்குமே ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா நம்மள பல பேரு பெரிய கனவுகளோட ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு சின்னதா ஒரு தடை வந்த உடனே பாதியிலேயே விட்டுடுறோம். இந்த நிலைமைய மாத்தி யாராலையும் அசைக்க முடியாத வெற்றியை அடைய ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஆச்சாரிய சாணக்கியர் அதுக்கான எட்டு விதிகளை நமக்கு கொடுத்திருக்காரு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேரு ஒரு விஷயத்த ரொம்ப ஆர்வமா ஆரம்பிக்கிறோம். ஆனா ரெண்டு கஷ்டம் வந்ததும் நமக்கு நேரம் சரியில்லை, விதி சரியில்லைன்னு சொல்லி அப்படியே விட்டுடுறோம். ஆனா உண்மைய சொல்லணும்னா நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வரத்துக்கு காரணம் நம்மளோட அணுகுமுறையில இருக்கிற ஒரு சின்ன குறைபாடுதான்.
ஆச்சாரிய சாணக்கியர் இந்த பேரை கேட்டாலே ஒரு மரியாதை வரும் இல்லையா? அவர் ஒரு பேரரசிய உருவாக்குனது மட்டும் இல்ல, பல நூற்றாண்டுகள் கழிச்சும் நாம நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு தேவையான ஒரு தெளிவான வரைபடத்தை விட்டுட்டு போயிருக்காரு. அவரோட அனுபவங்கள்ல இருந்து உருவான அந்த விலை மதிக்க முடியாத விதிகளை தான் நம்ம இப்ப திறக்க போறோம்.
சாணக்கியரோட இந்த தத்துவத்துல நாம மூணு முக்கிய பிரிவுகளா பார்க்கலாம். முதல் பகுதி நாம இந்த வெளி உலகத்து கூட எப்படி நடந்துக்கணுங்கிறத பத்தி சொல்லுது. அதாவது நம்மளோட திட்டங்களை எப்படி வகுக்கிறது, எப்படி செயல்படுத்துறதுன்னு இதுலதான் அடங்கியிருக்கு.
வாங்க, முதல் விதி என்னன்னு பார்க்கலாம். இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தோணலாம், ஆனா இதுதான் வெற்றியோட மிக முக்கியமான முதல் படி. இதோட லாஜிக் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நீங்க உங்க திட்டங்களை வெளியே சொல்லும்போது தேவையில்லாத பொறாமைய உருவாக்குறீங்க. உங்க எதிரிங்க உங்களை தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறீங்க. சில பேர் உங்க ஐடியாவே திருடிடலாம். அதனாலதான் சாணக்கியர் சொல்றாரு, உங்க வெற்றி சத்தம் போடுற வரைக்கும் அமைதியா வேலை செய்யுங்க. அதுதான் உண்மையான சக்தி. சரி, நம்ம திட்டங்களை ரகசியமா வச்சுக்கிறது முதல் படி. அடுத்து நாம யார்கிட்ட இருந்து கத்துக்கணும்? சாணக்கியரோட இரண்டாவது விதி வெற்றிய பத்தி நாம வழக்கமா யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்தி பார்க்க வைக்குது.
இந்த ஸ்லைட கொஞ்சம் பாருங்க. ஜெயிச்சவங்க கதை என்ன செய்யணும்னு நமக்கு கத்துக் கொடுக்கும். ஆனா தோத்து போனவங்களோட கதை என்னவெல்லாம் செய்யவே கூடாதுன்னு ஒரு தெளிவான வரைபடத்தையே கொடுக்கும். சாணக்கியர் பிரகாரம் இந்த ரெண்டாவது கத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அது நம்ம செய்ய போற தவறுகளை முன்கூட்டியே தடுத்து நம்ம நேரத்தையும் சக்தியும் மிச்சப்படுத்துது.
சரி, அறிவு இருக்கு, ஆனா அதை எப்படி ஸ்மார்ட்டா யூஸ் பண்றது? சாணக்கியரோட ஏழாவது விதி. இத கேட்டா நீங்க கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க, ஆனா இது ஒரு பவர்ஃபுல்லான உத்தி.
இதுல ஒரு ஆழமான ஞானம் இருக்கு. மத்தவங்க உங்களை ஒரு முட்டாள்னு நினைச்சா அது உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம்னு சாணக்கியர் சொல்றாரு. ஏன்னா அவங்க உங்களை ஒரு போட்டியாளராவே நினைக்க மாட்டாங்க. அந்த கவனக்குறைவை பயன்படுத்தி நீங்க அமைதியா உங்க இலக்க நோக்கி முன்னேறி போகலாம். உங்க புத்திசாலித்தனத்தை வார்த்தையால காட்டாதீங்க, செயலால காட்டுங்க.
வெளியுலக உத்திகளை பார்த்தோம், நம்மள நாமே எப்படி ஒழுக்கப்படுத்திக்கிறதுன்னு பார்த்தோம். ஆனா உண்மையான யுத்தமே நமக்குள்ளதாங்க நடக்குது.
சாணக்கியரோட கடைசி பகுதி அந்த உள்மன போர்ல ஜெயிக்கிறது எப்படின்னு தான் சொல்லுது. இதுதான் உங்க உள்மனநிலை. இந்த ஒழுக்க பயணத்துல நாம முதல்ல கட்டுப்படுத்த வேண்டியது எதை? சாணக்கியரோட மூணாவது விதி நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதமான கவனத்தை பத்தி சொல்லுது. கவனம், இதுதான் உங்களோட அல்டிமேட் வெப்பன்னு சாணக்கியர் நம்புறாரு. கவலைகள், ஆசைகள்னு நூத்துக்கணக்கான விஷயங்கள் நம்ம கவனத்தை சிதறடிக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தன் மனச ஜெயிச்சவன் இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம். அந்த உள்மன போர்ல ஜெயிக்க நம்மகிட்ட ஒரு சக்தி வாய்ந்த கருவி வேணும். ஆறாவது விதி அந்த எல்லையில்லாத சக்தியான அறிவோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுது. உடம்பு வலிமைக்கு ஒரு லிமிட் இருக்கு, ஆனா அறிவுக்கு லிமிட்டே கிடையாது. அறிவுதான் நீங்க போடுற கடின உழைப்புக்கு சரியான வழியை காட்டும். அது இல்லாம நீங்க எவ்ளோ வேகமா ஓடினாலும் அது கண்ணை கட்டிக்கிட்டு ஓடுற மாதிரி தான். அதனால புத்தகம், அனுபவம், ஏன் தோல்விகள்ல இருந்து கூட அறிவை தேடுங்க. சரி, மத்தவங்க கண்ணுல இருந்து தந்திரமா தப்பிச்சிடலாம். ஆனா நம்மள நாமே அழிச்சிக்கிற ஒரு உணர்ச்சி இருக்கு, அதை என்ன பண்றது? இந்த உள் மனநிலையை நிர்வகிக்கிறதுக்கான கடைசி மற்றும் மிக முக்கியமான எட்டாவது விதி நம்மளோட மிகப்பெரிய எதிரிகள்ல ஒன்ன பத்தி தான் பேசுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கோபத்தை கட்டுப்படுத்துறது பலவீனம் இல்ல, அதுதான் உச்சக்கட்ட வலிமை. கோபத்துல எடுக்கிற ஒரே ஒரு முடிவு நீங்க பல வருஷமா கஷ்டப்பட்டு கட்டின கோட்டையே ஒரே நொடியில தகர்த்துடும். சரி, வெளி உலகத்தை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பாத்துட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி நாம நம்மள ஜெயிக்கணும் இல்லையா? அதுதான் சாணக்கியரோட அடுத்த பகுதி, நம்மளோட தனிப்பட்ட ஒழுக்கம். இதுதான் உங்களை ஒரு சாம்பியனா மாத்த போற அஸ்திவாரம். மனசு ஒருமுகப்படுத்தியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? வெற்றியை ஒரே நாள்ல அடைஞ்சிட முடியாது. சாணக்கியரோட நாலாவது விதி தொடர்ச்சியான முன்னேற்றத்தோட அபாரமான சக்தியை பத்தி சொல்லுது. இந்த ஸ்லைட்ல இருக்கிற கணக்கை பார்த்தா ஆச்சரியமா இருக்குல்ல? ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு சதவீதம் நீங்க உங்களை மெருகேத்திக்கிட்டா போதும், ஒரு வருஷம் கழிச்சு நீங்க முப்பத்தி ஏழு மடங்கு பெட்டரா இருப்பீங்க. இதுதான் அந்த காம்பவுண்டிங் எஃபெக்டோட பவர். பெரிய பாய்ச்சல்களை விட ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கிற சின்ன சின்ன அடிகள் தான் பெரிய வெற்றியை உருவாக்கும். ஓகே, தினமும் முன்னேறணுங்கிறது முக்கியம். ஆனா அந்த முன்னேற்றத்துக்காக நாம கொடுக்க வேண்டிய விலை என்ன? அஞ்சாவது விதி சுய கட்டுப்பாடு மற்றும் தியாகத்தோட அவசியத்தை பத்தி பேசுது. ஜெயிக்கணும்னா பாதை சுலபமா இருக்காது. நம்மளோட நீண்ட கால இலக்குக்காக நல்ல சாப்பாடு, அதிகப்படியான தூக்கம் மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷங்களை நாம தியாகம் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா கம்ஃபர்ட்ங்கிறது வெற்றிக்கு மிகப்பெரிய எதிரி. அது உங்களை சோம்பேறியாக்கி உழைக்க விடாம தடுத்துடும். ஓகே, இப்போ நாம பார்த்த இந்த எட்டு விதிகளும் தனித்தனி ரூல்ஸ் கிடையாது. இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து ஒரு முழுமையான வாழ்க்கை முறையா மாறுது. அதை எப்படி ஒன்னு சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இந்த மூணு தூண்களையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளி உலகத்துக்கான உங்க உத்திகளை வகுக்கிறது, உங்க தனிப்பட்ட ஒழுக்கத்தை உருவாக்குறது, அப்புறம் உங்க உள் மனநிலைய ஜெயிக்கிறது. இந்த மூணு ஒண்ணு சேரும்போதுதான் சாணக்கியரோட ஞானம் உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த விதிகளை சும்மா கேட்டுட்டு போறதுக்காக சொல்லல. இத உங்க சிந்தனையில, உங்க பழக்க வழக்கங்கள்ல, உங்க வாழ்க்கை முறையில ஒரு பகுதியா மாத்துங்க.
உங்க வாழ்க்கைய ஒரு புது லெவலுக்கு எடுத்துட்டு போக இந்த ஞானத்தை பயன்படுத்த நீங்க தயாரா?